தன்னாலே வெளிவரும் தயங்காதே, நம் தலைவன் இருக்கிறான் மயங்காதே, இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் அமெரிக்கா வந்து குவாட் நேஷனுக்கே இந்தியா தான் லீடரு, நாங்கள் இந்தியாவை ஒரு தலைமை பொறுப்பு வாய்ந்த நாடாக தான் பார்க்குறோன்னு இந்த மாதிரி இந்தியாவை பற்றி பெருமையாக பேசியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து குவாட் சமிட் அட்டன் பண்ணுறதுக்காண்டி அமெரிக்காவுக்கு வந்து போயிருக்காரு. மனுஷன் உலக அரசியலில் இவர் மேற்கொள்கிற பயணம் எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாகவே வந்து பார்க்கப்படுதுங்க. மாதம் மாதம் ஒரு நாட்டுக்கு வந்து பயணம் போயிடறாரு. ஜூலை மாதம் வந்து நம்ம பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு பயணம் போய் புதின் அவர்களை வந்து மீட் பண்ணார். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம் வந்து உக்ரைனுக்கு வந்து பயணம் போனார். இப்போ அதை தொடர்ந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் போயிருக்கிறது வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா வந்து பார்க்கப்படுதுங்க. இதுலையும் நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு அமெரிக்கா கொடுத்த வரவேற்பு இருக்கே, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு புல்லரிச்சு போயிருங்க. அவ்வளோ பெரிய வரவேற்பை நம்ம பிரதமருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் போய் அமெரிக்காவில் வந்து இறங்கினவுடனே இவரை வந்து கோலாகலமாக வந்து வரவேற்றிருக்காங்க. இதை விட சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்களே பிரதமர் மோடி அவர்களை அந்த அளவுக்கு அவரே கையை பிடிச்சி கூப்பிட்டு போயிருக்காருங்க. இந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது தான் நமக்கு ஆச்சரியமாக வந்திருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் கரெக்டாக காரில் வந்து இறங்குறாரு. அப்போ இறங்குனவுடனே அமெரிக்க அதிபர் என்ன பண்ணுறாருன்னா, அவராக நடந்து போய் பிரதமர் மோடி அவர்கள் பக்கத்தில் போய் அவரோட ரெண்டு கையையும் பிடிச்சி அவர் வந்து கூப்பிட்டு வந்து அவரை ஹக் பண்ணி அந்த அளவுக்கு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு பயங்கர ஆச்சரியமாக வந்திருக்குங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க சைடில் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு அப்படின்றது அதிகமாக வந்திருக்கு. என்னதான் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு இருந்தாலும் நாங்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தீர்வோன்னு இது மாதிரி வரவேற்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இதை வந்து பார்க்கும்போது தாங்க ஆச்சரியமாக வந்திருக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் இதே மோடி எங்கள் நாட்டுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு அவரோட விசாவை வந்து பேன் பண்ணாங்க, அவருக்கு எதிராக பல விஷயங்கள் வந்து பண்ணாங்க. ஆனால் அப்பேற்பட்ட அமெரிக்காவே இப்போ பிரதமர் மோடி அவர்களை வாங்கங்க வாங்க எங்கள் நாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு வரவேற்கிற அளவுக்கு பிரதமர் மோடி வந்திருக்காரு அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். இதை பார்த்து தான் மோடியோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமாக பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் இந்தியா தான்ப்பா குவாடோட லீடரேன்னு அமெரிக்கா வந்து நம்ம இந்தியாவை பற்றி ரொம்ப பெருமையாக வந்து பேசியிருக்காங்க. இது தாங்க நமக்கு ஆச்சரியமா வந்திருக்கு. அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் டிப்ளமேட் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குவாடுல எத்தனையோ நாடுகள் வந்து இருக்கலாம், ஆஸ்திரேலியா, ஜப்பான்னு மற்ற மற்ற ரெண்டு நாடுகள் இருந்தாலும் இந்த ஒரு குவாட் கூட்டமைப்புல இந்தியாவை தான் நாங்க முக்கியமான நாடா வந்து பாக்குறோம், இந்த குவாட் நேஷன்ஸ்க்கே இந்தியா தான் ஒரு லீடரா பாக்குறோம்னு இது மாதிரி வந்து பேசியிருக்காங்கங்க. இது தாங்க நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. இதுக்கான காரணம் என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இந்தியா தான் இந்தோ பசிபிக் ரீஜன்ல சைனாவோட பிரசன்ஸை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்றோமா, சீனாவுக்கு எதிராக வந்து செயல்படுறது, இது மாதிரி பல விஷயங்களுக்கு நம்மனாலதான் அமெரிக்கா கூட சேர்ந்து செயல்பட முடியும்னு இது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதனாலதான் நாங்க குவாட் நேஷன்ஸ்ல இந்தியாவை வந்து ஒரு லீடரா வந்து பாக்குறோம், இந்தியா வந்து ஒரு தலைமை பொறுப்பு வாய்ந்த நாடா இருக்குன்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கேட்கும் போதுதான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளும் அமெரிக்கா வந்து குவாட்ல இந்தியாவை ரொம்ப ஒரு முக்கியமான நாடா தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் லீடர் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணதே இல்லை. இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவை பத்தி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, குவாட் நேஷன்ஸ்ல இந்தியா தான் கிரிட்டிக்கல் பார்ட்னர், இந்தியா தான் இந்தோ பசிபிக் ரீஜன்ல சைனாவோட பிரசன்ஸை குறைப்பாங்கன்னு கிரிட்டிக்கல் பார்ட்னர் அப்படின்னு தான் வந்து மென்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இதையும் தாண்டி இந்தியா கிரிட்டிக்கல் பார்ட்னர் மட்டும் கிடையாது, குவாட் நேஷன்ஸ்கே லீடர் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. இதை வந்து பார்க்கும்போது தான் ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்ப இந்த குவாட் சமிட்ல வந்து என்ன மாதிரி விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். கண்டிப்பா இந்த ஒரு குவாட் சமிட்ல சைனாவை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க. அதே சமயத்துல உலகத்துல இருக்கிற பெரிய பிரச்சனையான ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தியும் வந்து டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க. இந்த ஒரு விஷயங்களை பத்தி மத்த மத்த தலைவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க நமக்கு வந்து தெரியும். ஆனா இந்த ஒரு குவாட் சமிட் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த குவாட் சமிட்டா வந்து பார்க்கப்படுது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பைடனோட கடைசி குவாட் சமிட்டா இந்த ஒரு சமிட் வந்து இருக்க போகுது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் வந்துடும், அதுக்கப்புறம் யார் ஆட்சிக்கு வராங்களோ அவங்க தான் இந்த ஒரு குவாட் சமிட்டை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இதனாலதான் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை பொறுத்த வரைக்கும் நான் ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள அவசர அவசரமா இந்த சமிட்டை வந்து கண்டக்ட் பண்ணணும்னு இந்த ஒரு சமிட்டை வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஜப்பானோட பிரதமரான ஃபிமியோ கிஷிடோவுக்கும் இதுதாங்க வந்து கடைசி குவாட் சமிட்டு. அவரும் வந்து தன்னோட பதவியை வந்து ராஜினாமா பண்ண போறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கிறனாலதான் இந்த குவாட் சமிட் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த குவாட் சமிட்டா வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த குவாட் சமிட்ல என்ன மாதிரி விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க, என்ன மாதிரி விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா என்னதான் நம்ம இந்தியாவை அமெரிக்கா பெருமையா பேசினாலும் நாரதர் வேலை பண்றதுல கரெக்டா தாங்க வந்திருக்காங்க. அது என்ன நாரதர் வேலை அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. வேற என்ன, இந்தியாவையும் ரஷ்யாவையும் பிரிச்சு விடுறதுதான். கரெக்டா அந்த வேலையை அமெரிக்கா கரெக்டா பண்றாங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்கால போய் இறங்கினவுடனே அமெரிக்காவோட national security adviser Jake Sullivan வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா பண்றது எல்லாம் கரெக்டு தான், இந்தியா அமெரிக்கா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, இந்தியா அமெரிக்கா உறவுகள் அடுத்த கட்டத்துக்கு போகுது, இது எல்லாமே வந்து ஓகே. ஆனா இந்தியா வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி எதுவுமே பேச மாட்டாங்கப்பா. ரஷ்யா உக்ரைன் மேல எவ்வளவு பெரிய தாக்குதலை வந்து நடத்துறாங்க, கொடூரமான தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்காங்க. உக்ரைனோட இறையாண்மையே வந்து கேள்விக்குறியா இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்தியா இதை பத்தி பேசாம இருக்கிறது, ரஷ்யாவை எதிர்க்காம இருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்துல இந்தியா கரெக்டான நிலைப்பாடை வந்து எடுக்கணும், ரஷ்யாவை வந்து எதிர்க்கணும் அப்படின்னு இது மாதிரி ஜாக் சுலைவன் வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு பயணம் போனதை ரொம்பவே முக்கியமான பயணமா வந்து பாக்குறோம். இந்த பயணம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இந்த ஒரு பயணத்தை பத்தி அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் மோடி அவர்கள் கூட டிஸ்கஸ் பண்ண போறாருன்னு இந்த மாதிரி இவர் வந்து பேசியிருக்காரு. இவர் பேசின இந்த பேச்சை பார்த்தே வந்து தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா யுஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவுக்கு ஒரு ப்ரெஷரை போட போறாங்க. அது என்ன ப்ரெஷர்னா, ரஷ்யா விட்டு விலகிருங்க, உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு வழக்கம் போல சொல்ல வேண்டியதை சொல்லதாங்க வந்து போறாங்க. ஆனா என்னதான் இவங்க சொன்னாலும் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நிலைப்பாடுல கரெக்டா வந்து இருப்போம். நம்ம ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்குமே நம்ம ஒரே நிலைப்பாடுல தான் வந்து இருக்கோம். இந்த ஒரு நிலைப்பாடை உணர்த்தும் விதமா தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஜூலை மாசம் நம்ம ரஷ்யாவுக்கு போய் ரஷ்ய அதிபர் புதின் அவர்களை மீட் பண்ணி அமைதி பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள வந்து சொன்னாரு. அதே ஒரு விஷயத்த தான் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்டே வந்து சொல்லியிருக்காரு. அதே ஆகஸ்ட் மாசம் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு பயணம் போய் அங்க உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்து தயவு செஞ்சு பேச்சுவார்த்தையை கையில எடுங்க, இல்லைன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாதுன்னு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நம்ம ஒரே நிலைப்பாடுல தான் வந்து இருக்கோம். ஆனா இதை பத்தி யாருமே வந்து பேச மாட்டாங்க. இதையெல்லாம் விட்டுட்டு இந்தியா ரஷ்யாவை எதிர்க்கணும், இந்த ஒரு விஷயத்துல இந்தியா சும்மா இருக்கக்கூடாதுன்னு வேணும்னே நம்ம மேல ப்ரெஷரை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இவ்வளவு தூரம் அமெரிக்கா இந்தியா கூட இணக்கமா இருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இந்தியா எங்களுக்கு முக்கியமான நட்பு நாடு, இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இல்ல. அமெரிக்கா ஒரு சுயநலமான நாடு. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சீனாவை வந்து எதிர்க்கணும், அதே மாதிரி ரஷ்யா வந்து எதிர்க்கணும். இதுக்கு ஒரு கூட்டாளியை வந்து அமெரிக்கா தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு கூட்டாளியா இந்தியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதனாலதான் பல வேலைகளை வந்து அமெரிக்கா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையில இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இது எங்க கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியலங்க. ஏன்னா இப்ப இந்தியா ரஷ்யா உறவுகள்ல லைட்டா விரிசல் விழுக வந்து ஆரம்பமாயிருக்கு. இதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல செப்பரேட்டா வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.